Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, அகல் விளக்கு வந்து ஏற்றும் போது பார்த்திங்கன்னா எண்ணெய் கசிவு வந்து இருக்கும். அந்த எண்ணெய் கசிவு வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப சூப்பரான எட்டு tips வந்து சொல்ல போகிறேன். இதில் நீங்கள் எதனாலும் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு அகல் விளக்கு வந்து எடுத்துடலாம். அதில் வந்து நெயில் பாலிஷ் வந்து அடிச்சுக்கிடுவோம். எல்லோரும் நெயில் பாலிஷை தானே வந்து அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. புதுசு புதுசுலாம் பின்னால் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து பெயிண்ட் தான் வந்து அடிக்கணும்னு நினச்சேன். ஆனால் பெயிண்ட் வந்து எங்கள் வீட்டில் இல்லை. அதனால வந்து நெயில் பாலிஷ் வந்து அடிச்சுக்கிட்டேன். உங்கள் வீட்டில் வந்து பெயிண்ட் இருந்ததுன்னா பெயிண்ட் வந்து அடிச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து கழுவுனாலும் வந்து போகாது. வீட்டில் வந்து எதுவும் கலர் அடித்தாங்க, இப்போ பொங்கல் டைம் வந்து வீடுக்கு வெள்ளை அடிக்கும்போது எதுவும் மிச்ச பெயிண்ட் இருந்ததுன்னா அதை எப்படி இந்த விளக்குக்கு வந்து அடிச்சு விட்ருங்க. பெயிண்ட் அடிச்சிங்கன்னா ஒரு ஒரு நாள் வந்து ஃபுல்லாக வந்து காயணும். ஆனால் காஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து வாஷ் பண்ணாலும் வந்து போகாது. ஒரு சூப்பராக இருக்கும். ஆனால் பெயிண்ட் வந்து இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தான் நெயில் பாலிஷ் வந்து அடிச்சுக்கிட்டேன். உங்கள் வீட்டில் பெயிண்ட் மிச்சம் எதுவும் இருந்ததுன்னா அடிச்சுக்கோங்க. இப்போது இந்த நெயில் பாலிஷ் அடித்ததை வந்து காய வச்சிடலாம். அது வந்து ஓரமாக இருக்கட்டும். நம்ம இப்போ வந்து அடுத்த அகல் விளக்குக்கு அடுத்த tips வந்து பார்த்துடலாம் என்னங்கிறத. முகத்துக்கு போடுற பவுட்ரு எதுவும் டேட் முடிஞ்சது இருக்கா, அதை அப்படியே எடுத்து அகல் விளக்கில் வந்து போட்டு விட்ருங்க. உள்ளேயும் போடணும் வெளியே போடணும். போட்டு நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து எண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து விளக்கு ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு கூட எண்ணெய் வந்து கசிவே இருக்காது. டேட் முடிஞ்ச பவுட்ரு வந்து மூஞ்சிக்கு தான் அடிக்கக்கூடாது, விளக்குக்கு வந்து அடிக்கலாம். விளக்கு ஒன்றுமே செய்யாது. அதனால நல்லா கூட கொஞ்சம் தாராளமாக வந்து போட்டு நல்லா பவுட்ரு வந்து அடிச்சுக்கோங்க விளக்குக்கு. விளக்குக்கு பவுட்ரு அடித்தோன்னா விளக்கு பாருங்கள் நல்லா வெள்ளை வெள்ளையாக அழகாக வந்து இருக்குது. இந்த மாதிரி விளக்கு ஏற்றும் போதும் வந்து எண்ணெய் வந்து கசிவே இருக்காது. இப்போ நம்ம வந்து டிப் நம்பர் த்ரீ வந்து பார்த்துடலாம். கொஞ்சோண்டு அரிசி மாவு, பச்சரிசி மாவு வந்து எடுத்துருக்கிறேன். பச்சரிசி மாவு இல்லைன்னா மைதா மாவு இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தால் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து தண்ணி ஊற்றி வந்து கரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றி கரைக்கும் போது மாவு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இட்லி மாவு மாதிரி இருக்கக்கூடாது, தோசை மாவு மாதிரி இருக்கக்கூடாது. எப்படி இருக்குன்னா, முகத்துக்கு வந்து அரிசி மாவு வந்து தேய்ச்சோம்னா அதுக்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி கரைப்போம் அந்த அளவுக்கு வந்து கரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வந்து மிக்ஸ் பண்ணிங்க. அதிகமாக வந்து தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா மறுபடியும் வந்து மாவு போட வேண்டியதாயிரும். கரெக்டாக அந்த மாதிரி வந்து பதத்துக்கு வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா விளக்குக்கு பின்னால் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து காய விடணும். நான் வந்து பச்சரிசி மாவு எதுக்காக எடுத்தேன்னா, இதில் அப்ளை பண்ணதுக்கு மிச்சம் இருக்கும்ல, அதை வந்து அப்படியே நம்ம முகத்தில் வந்து தேய்ச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து முகத்தை வந்து கழுவும் போது பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால தான் வந்து பச்சரிசி மாவு வந்து எடுத்தேன். இதே மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவுனா அதெல்லாம் வந்து து வேஸ்ட்டாக வந்து போயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பச்சரிசி மாவு எடுத்திங்கன்னா நம்ம விளக்குக்கும் அப்ளை பண்ணிடலாம், முகத்துக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அப்ளை பண்ண அரிசி மாவு வந்து நல்லா காயட்டும். இப்போ வந்து டிப் நம்பர் ஃபோர் பார்த்துடலாம். நான் வந்து என்ன எடுத்திருக்கேன்னா மஞ்சள் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம குழம்புக்கெலாம் வந்து யூஸ் பண்ணுற மஞ்சள் வந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம விளக்குக்கு பின்னால் வந்து ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரிசி மாவு, இந்த ம மஞ்சள் எல்லாமே வந்து கொஞ்சம் ட்ரை ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் வந்து எடுத்துக்கிடும். அதனால் நீங்கள் ஃபஸ்ட் டே நைட்டே வந்து அப்ளை பண்ணி வச்சிட்டிங்கன்னா அடுத்த நாள் நம்ம வந்து விளக்குக்கு வந்து ஏற்றும் போது கரெக்டாக வந்து இருக்கும்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து டிப் நம்பர் ஃபைவ் வந்து பார்த்துடலாம். டிப் நம்பர் ஃபைவ்ல என்னென்னு பார்த்தீங்கன்னா சந்தனம் வந்து எடுத்திருக்கிறேன். இந்த சந்தனத்தில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சந்தனத்தை எடுத்து அப்படி நம்ம வந்து விளக்குக்கு பின்னால் வந்து அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து காய வச்சுருங்க. நான் வந்து இப்போ அப்ளை பண்ணியிருக்கிறது எல்லாமே வந்து எண்ணெய் கசிவு வந்து இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சூப்பராக வந்து ஒர்க் ஆகும். தைரியமாக நீங்கள் வந்து உங்களுக்கு எது வந்து ஈஸியாக இருக்கோ அதை வந்து அப்ளை பண்ணியிருக்கலாம். இப்போ வந்து அடுத்து என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஃபெவிகால் வந்து எடுத்திருக்கேன். இதை நம்ம வந்து அப்ளை பண்ணும்போது எண்ணெய் கசிவு வந்து தடுக்கலாம். இதை வந்து நம்ம விள விளக்குக்கு பின்னால் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றி வந்து நம்ம கை விரல்களால் வந்து நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சி விட்டுட்டு இந்த ஃபெவிகால் பார்த்திங்கன்னா நம்ம காஞ்சதுக்கு அடுத்து வந்து நல்லா கம்ப்ளீட்டாக வந்து ஒயிட் கலரில் தான் வந்து இருக்கும். ஃபெவிகால் வந்து ராவண மாதிரியே இருக்காது. விளக்கு வந்து சாதாரணமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து எண்ணெய் கசிவு இருக்கவே இருக்காது. ஒரு சொட்டு கூட எண்ணெய் கசிவு வந்து இருக்கவே இருக்காது. இப்போ சில பேர் வந்து நினைப்பீங்க, இவ என்ன பவுட்ரு போடுறா, மஞ்சள் ராவுதா, சந்தனம் ராவுரா, ஃபெவிகால் ராவுதா, இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, இதெல்லாம் நமக்கு செய்கிறதுக்கு நேரமும் இல்லை விருப்பமும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னும் ஒரு சூப்பரான ஐடியா வந்துருக்கு. இப்போ நான் சொன்ன டிப்ஸில் உங்களுக்கு எதுவுமே செய்ய பிடிக்கலைன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த இலைகள் இருந்தாலும் சரி, அதாவது செம்பருத்தி இலை, வாழை இலை, வெற்றிலை, கற்பூரவள்ளி, வேப்பிலை, இப்படி எந்த இலை இருக்கோ அந்த இலையை நீங்கள் வந்து அடியில் வச்சு அதுக்கு மேலே நீங்கள் வந்து அகல் விளக்கு வந்து ஏற்றுங்க. அப்போது எண்ணெய் கசிவு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தரையில் படாமல் அந்த இலையில தான் படும். அந்த இலையை நம்ம அப்படியே வந்து தூக்கி தூர போட்டுடலாம். உங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து செய்கிறதுக்கு டைம் இல்லைன்னா ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வீட்டில் எந்த இலை கிடைக்குதோ அதை வச்சு நீங்கள் வந்து விளக்கு வந்து ஏற்றுங்க. இப்போ சில பேர் வந்து சொல்வீங்க, எனக்கு எந்த இலையுமே கிடைக்கலையே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு. அவங்களுக்கு ஒரு சூப்பரான ஐடியா வந்து வச்சுருக்கேன். ஒரு கார்ட்போர்டு உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இல்லாத வீடே இருக்காது. அட்டைகள் நிறைய வேஸ்ட்டாக கிடக்கும்ல, அந்த அட்டையை எடுத்து குட்டி குட்டி ரவுண்டாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை வந்து அகல் விளக்கு ஏற்றும் போது கீழே அடியில் வந்து வச்சுட்டீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், அந்த எண்ணெய் எல்லாமே இந்த அட்டையில் தான் நிற்கும். அட்டையை விட்டு வந்து கீழே தரையில் வந்து எதுவுமே ஆகாது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து செய்யலாம். எந்த டிப்புமே வந்து செய்ய பிடிக்கலைன்னா கடைசியாக இருக்கிறது ஒரே ஆப்ஷனல் இந்த அட்டையை வந்து வச்சு நீங்கள் வந்து விளக்கு வந்து ஏற்றலாம். இப்போ நான் சொன்ன டிப்ஸில் உங்களுக்கு வந்து எது ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் வந்து எதை ஃபாலோ பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம கமெண்டில் வந்து சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.